Anna Vasanthapuram choice code.
Seven rose முன்னாள் விளையாட்டு வீரர் அவர்களுக்கு சால்வை அளித்து மரியாதை செய்யப்படுகிறது. தமிழ்நாடு வேளாண்மை துறை செய்யப்படுகிறது.
நாம லைன் அப் பண்ணோம்.
இந்த த்ரீ கேல எத்தினா எப்படி பளிச்சுன்னு வத்தா இந்த மாதிரி எடுக்கணும்.
அண்ணா வசந்தபுரம் செவன் பிரதர்ஸ் லைன் அப் பண்ணுங்க. ரெண்டு நிமிடம் லைன் அப் பண்ணுங்கப்பா. ஆமா, எங்க போனாங்க அஜித்? Timer operator choice code
பாரு பிக்சர்ல
பா. லைன் நம்பர் ரெண்டு பக்கம் கோட் போட்டுரு சந்திரா. அந்த பக்கம் கோட் போடலாம் பாரு.
ஏத்துக்கிறீங்களா?
சந்திரா கொஞ்சம் கோட் மட்டும் போட்டுருப்பா.
யார் குத்துதா? யார் எத்து குத்துதா?
கொஞ்சம் பார்த்து போட்டுருப்பா.
அவனுக்கு தான் சொல்லி கொடுத்தானு வீடியோ கொஞ்சம்.
பேணி லைன் நம்பர் யாருப்பா? ரெண்டு பேர் நில்லுங்க. ஒருத்தர்லாம் வேணாம், ரெண்டு பேர். ஏய் நித்தினே, அந்த பக்கம் லைன் நம்பர் நில்லு.
அந்த பக்கம் போயிடலாமா?
பா, ரெண்டு பேர் லைன் நம்பர் நில்லுங்க ரெண்டு பக்கமும். முதல் வெற்றி புள்ளி அண்ணா வசந்தபுரம். பா நிலமகள் பிளாஞ்சிப்பட்டு பொன்னியம்மன் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதல் அழைப்பு. லேட் பண்ண வந்துடும். Second quarter final between Nilamagal Planchipet versus Ponniyamman. No delay, don't delay.
Bonus.
இந்த லைன் நம்பர் கொஞ்சம் பாரு, கரெக்டாக பாரு. போனஸ் பாயிண்ட் அண்ணா வசந்தபுரம். இந்த கொஞ்சம் கோடு போட்டு விட்டுறா டக்குனுப்பா. செவன் பிரதர்ஸ் வெற்றி புள்ளி பிரசாந்த். செவன் பிரதர்ஸ் அணிக்காக வெற்றி புள்ளி பிரசாந்த். செவன் பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும் அண்ணா வசந்தபுரம் இரண்டு வெற்றிகள் பெற்று சிறந்த ஆட்டம் ஆட்டி விடுகிறார். செவன் பிரதர்ஸ் மீண்டும் ஒரு தடுப்பாட்டம். இரு அணியும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
ம் <laughs> பார்த்து
நீங்க பண்றீங்களா?
சிறந்த முறையில் மீண்டும் ஒரு தடுப்பாட்டம். நல்ல டிஃபென்ஸ் பா செவன் பிரதர்ஸ் கிட்ட. ஆடியன்ஸ்லாம் என்னத்துக்கு உக்காந்துருக்கீங்க? ஒரு கை தட்ட மாட்டீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. Time out for Anna Vasanthapuram. Rajan மாம் பாண்டி நான் ஃபோன் கேட்டு கொஞ்சம் இருந்தாலும் கொடு. Third raid Seven Brothers third raid do or die. Seven Brothers third raid do or die.
Raid பண்ணும் போதே கேட்டுக்கணும் டைம், புரியுதா?
டைம் அவுட் சார் அப்படின்னு கேட்டு.
Seven Brothers அருமையான ஆட்ட நாயகன்பா சூர்யா. இரண்டு வெற்றி புள்ளிப்பா செவன் பிரதர்ஸ் சார்பாக இரண்டு வெற்றி புள்ளி சூர்யா, இரண்டு வெற்றி புள்ளி. செவன் பிரதர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அண்ணா வசந்தபுரம் இரண்டு வெற்றிகள் பெற்று சிறந்த முறையில் தன் திறமைகளை வெளிப்படுத்துகிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் பிரதர்ஸ். செவன் பிரதர்ஸ் ஆறு, அண்ணா வசந்தபுரம் இரண்டு. மீண்டும் one plus two three point Seven Brothers. ஒன்பது செவன் பிரதர்ஸ் காட்பாடி, இரண்டு Anna Vasanthapuram. One technical point for Seven Brothers Katpadi. Double reach. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அண்ணா வசந்தபுரம். பங்கு பெறும் அணிகள் நிலமகள் பிளாஞ்சிப்பட்டு, அதை எதிர்த்தார்கள் அணி பொன்னியம்மன். அண்ணா வசந்தபுரம் மூன்று, செவன் பிரதர்ஸ் காட்பாடி பத்து வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி seven brothers Katpadi. Seven Brothers பதினொன்னு, அண்ணா வசந்தபுரம் மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அண்ணா வசந்தபுரம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் பிரதர்ஸ் காட்பாடி. அருமையான டிஃபென்ஸ் பா. அணி அணிக்கு புள்ளி வெற்றி புள்ளியை சேர்த்துள்ளார். செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதிமூணு, அண்ணா வசந்தபுரம் நாலு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அண்ணா Vasanthapuram. Half time seven brothers Katpadi துவங்க இருப்பதால் அதில் பங்கு பெற அணியினர் நிலமகள் பிளாஞ்சிப்பட்டு அதை எதிர்த்து ஆடிய அணி அணியினர் பொன்னியம்மன் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இரண்டாம் அழைப்பு. திருவள்ளுவர் நகருக்கு
ரெடி ஆயிடுச்சப்பா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செவன் பிரதர்ஸ். அப்பா இங்க அம்பையருக்கு தெரியல போய் நான் ஒரு ரெண்டு பக்கமும் லைன் நம்பர் கரெக்டாக நில்லுங்கப்பா. ஜிலி இந்த பக்கம் எங்க போனா? மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அண்ணா வசந்தபுரம். போனஸ் பாயிண்ட் அண்ணா வசந்தபுரம். அருமையான ஒரு அஃபென்ஸ் தான். Time out for seven brothers Katpadi. பதினாலு செவன் பிரதர்ஸ் காட்பாடி, அண்ணா வசந்தபுரம் ஏழு. செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதினான்கு. தேர்ட் ரைட் செவன் பிரதர்ஸ் காட்பாடிக்கு தேர்ட் ரைட். பதினான்கு ஏழு.
அருமையான ஒரு ரைடா, அருமையான ரைடா பிரசாந்த். செவன் பிரதர்ஸ் சார்பாக அணிக்கு மூன்று வெற்றி புள்ளிகளை சேர்த்த பிரசாந்த் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பர் ரைட் செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதினேழு, அண்ணா வசந்தபுரம் ஏழு. அருமையான ஒரு ரைடு, சூப்பர் ரைடு. இவ்வாட்டமுடைய கடைசி ஐந்தே நிமிடம் உள்ளது. அண்ணா வசந்தபுரம் ஏழு, செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதினேழு. Favour of seven brothers Katpadi. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அண்ணா வசந்தபுரம். அண்ணா வசந்தபுரம் எட்டு, seven brothers Katpadi. Favour of seven brothers Katpadi. Last four minutes. இவ்வாட்டமுடைய கடைசி நான்கே நிமிடம் உள்ளது. Last four minutes. Bonus point Anna Vasanthapuram. இவ்வாட்டத்தை தொடர்ந்து அண்ணா வசந்தபுரம் ஒன்பது, செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதினேழு. இவ்வாட்டத்தை தொடர்ந்து இரண்டாம் காலிறுதிப் போட்டி துவங்க இருப்பதால் அதில் பங்கு பெறும் அணிகள் நிலமகள் பிளாஞ்சிப்பட்டு, பொன்னியம்மன். தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான மூன்றாம் அழைப்பு. அண்ணா வசந்தபுரம் பத்து, செவன் பிரதர்ஸ் காட்பாடி பதினேழு. Favour of seven brothers Katpadi. மீண்டும் ஒரு அருமையான டிஃபென்ஸ் பிரசாந்த் செவன் பிரதர்ஸ் அணிக்காக மீண்டும் ஒரு அருமையான டிஃபென்ஸ். ஆல்ரவுண்டர் பா பிரசாந்த். லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். இவ்வாட்டமுடைய கடைசி மூன்றே நிமிடம் உள்ளது. அருமையான ஆட்ட நாயகன் பிரசாந்த் காட்பாடி செவன் பிரதர்ஸ் அணிக்காக மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி செவன் பிரதர்ஸ் காட்பாடி பிரசாந்த்.
டைமர் ஆயிரத்துல பாருங்க.
அருமையான முறையில் நல்ல தடுப்பாட்டம் செவன் பிரதர்ஸ் காட்பாடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. One plus two three point all out seven brothers Katpadi. Match over. இதை தொடர்ந்து இரண்டாம் காலிறுதிப் போட்டி பங்கு பெறும் அணியினர் நிலமகள் பிளாஞ்சிப்பட்டு பொன்னியம்மன்.